sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு நாள். ஜூலை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு ஆடி மாத பிறப்பு. ஸோ தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது. இறைவன் அருளால இந்த மாதம்ல இருந்து பாத்தீங்கன்னா வரிசையா பண்டிகைகளும் நமக்கு வருது. இந்த ஆடி மாத பிறப்பை எல்லாருமே கொண்டாடலாம். ஈசனின் அருளால் இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் நல்ல மாதமாகவே அமையட்டும். இன்னைக்கு இந்த 12 ராசிகளுக்கும் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி வேற. ஸோ இன்னைக்கு நம்ம வழிபாடுகள் அப்படின்னு செய்யும் பொழுது ஒரு அன்னதானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. அதோட சேர்ந்த பைரவர் ஆலயமும் நாம வணங்கலாம். இன்னைக்கு குருவாரமா இருக்கிறதுனால நம்மளுடைய குருமார்களையும் வணங்குறதும் சிறப்பு. இந்த கிரகங்களினுடைய மாற்றத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு புத பகவான் வக்ரகதியில குருவோடையே போய் சேர்ந்து மிதுனத்துல இருக்கார் தன்னுடைய சொந்த வீட்டுல. சூரிய பகவான் மிதுனத்துல இருந்து மாறி இப்ப நமக்கு கடகத்துக்கு வந்திருக்கிறார். அதை தவிர வேற எந்த விதமான கிரக மாற்றங்களும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மிதமான நாளாகவே இருக்கும். எந்த விதமான மன கிளேசங்களும் இல்லை. இன்று பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தைரியமும் உற்சாகமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். பல நாட்களாக அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்கள் மாறும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். வழக்குகள் விசாரணைகளில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று ரிஷபராசி அன்பர்கள் குரு வாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், புத பகவான் இன்றைய நாளில் மிதுன ராசிக்கே மீண்டும் திரும்ப வருகிறார். புதன் குரு இந்த இணைப்பில் இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல உற்சாகமும் தைரியமும் இருக்கக்கூடியதாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு மனதில் சின்ன சின்ன கிளேசங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். சின்ன பய உணர்வுகள் வந்து போகலாம். ஆன்மீக ஆர்வம் மற்றும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அந்த பக்தி இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த பய உணர்விலிருந்து விளக்கத்தை கொடுக்கும். தேய்பிறை அஷ்டமி மற்றும் ஆடி 1ஆம் தேதியான இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது மிதுன ராசி அன்பர்கள். கடகராசி நேயர்கள், இன்று சூரிய பகவான் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய சஞ்சாரம் ஒரு மாத காலம் சூரியன் நமக்கு கடகத்துலதான் இருக்க போறார். இந்த ஆடி மாத பிறப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே அற்புதமான ஒன்று. அதனால் கடகராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது ராகு இவர்களினுடைய சஞ்சாரத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் ஆடி மாத பிறப்பில் சப்தகன்னி வழிபாடு ரொம்ப சிறந்தது.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, ஆடி மாத பிறப்பில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது சிம்மராசி அன்பர்களுக்கு. அதனால சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று அன்னதானம் செய்வதும் மற்றும் பச்சரிசி தானம் செய்வதும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்கள், இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன், ராசிநாதன் புத பகவான் குருவோடு 10ஆம் இடத்தில் சஞ்சாரம், 11ஆம் இடத்தில் வரக்கூடிய சூரிய பகவானின் மாற்றம் இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு வீட்டில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சில மாற்றங்களை பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இன்று உங்களுக்கு வந்து சேரலாம். திருமண யோகங்கள் கொடுப்பது மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகளும் இன்றைய நாளில் விலகும். இன்று சுபங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பொதுவாக செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பண பிரச்சனைகள் ஒன்றுதான் இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குழப்பத்தை கொடுக்கும். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் மிகுந்த நாளாக இருக்கும். இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே இந்த அலைச்சல் காரணமாக சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் வரும். ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், அலுவலகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகளும் வந்து சேரும். குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய இந்த மகர ராசி நேயர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள், வீடு வாங்குவது, விற்பது, இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களும் மாறும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், வழக்குகள், விசாரணைகள் மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மாற்றங்கள் உண்டு. இன்று இந்த கும்பராசி நேயர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட நோய் இருப்பவர்கள் அல்லது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலர்களுக்கு வரலாம். மருத்துவர்களை சென்று சந்திப்பது நல்லது.
மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். 4ஆம் இடத்தில் புதனும் குருவும் வருவது இந்த ஆடி மாத பிறப்பில் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கல், வியாபாரிகளுக்கு இந்த கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம். நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக மாறுவதற்கு இன்று தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை சென்று வழிபாடு செய்யும்.